டியர் ஸ்டூடெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome to I Math YouTube channel. நம்மளுடைய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் ஃபஸ்ட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. டுடே எதை பற்றின வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ கவர்மெண்ட் வந்து PTA solution book அப்படின்னு சொல்லிட்டு 10த்துக்கு 12த்துக்கு விட்டுருக்காங்க. ஸோ அந்த புத்தகம் எங்கே கிடைக்கும், ஸோ அந்த புத்தகத்தில் என்னென்ன இருக்குது, அந்த மாதிரி எத்தனை புத்தகங்கள் இருக்குது, மாதிரி வினாத்தாட்கள் சொல்கிறாங்க, அது எவ்வளோ காஸ்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு மொத்தமாக ஓவரால் இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போது ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா 12த்துக்கு எடுத்துக்குவோம். 12த்துக்கு வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு சொல்யூஷன் புக்கு, அதாவது தீர்வு புத்தகம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த சொல்யூஷன் புக்கில் என்ன இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம எக்ஸசைஸில் இருக்கிற எல்லா ப்ராப்ளத்துக்கும் ஆன்சர் வந்து ஸ்டெப் பை ஸ்டெப் ஈஸியாக கொடுத்துருப்பாங்க. ஸோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதுதான் சொல்யூஷன் புக் அப்படின்றது. அடுத்தது மேக்ஸ் சம்மந்தமாக வேறு என்ன புக் அப்படின்னா கம் புக் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. So come book first solution book வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ காஸ்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 160 ரூபா சொல்யூஷன் புக் காஸ்ட்டு. அதே மாதிரி கம் புக்குன்னு சொல்லுவாங்க. கம் புக்கு காஸ்ட் வந்து அதுவும் 160 ரூபா தான். சரி, கம் புக்கில் என்ன இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிளாசிஃபிகேஷன் ஆஃப் கொஷின்ஸ், அதாவது ஒவ்வொரு எக்ஸசைஸ் வைஸ் எக்ஸாம்பிள் வைஸ் எதெல்லாம் 2 மார்க் பார்க்குறேங்க, வீடியோவில் பாருங்கள். ஸோ கொஷின் மட்டும் கொடுத்துருப்பாங்க, எதெல்லாம் 2 மார்க் கொஷின்ஸ், அந்த கொஷின் பேங்க் மாதிரி எல்லாம் 2 mark questions, 3 mark questions, 5 mark questions எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா சாப்டர் வைஸ் வந்து கொடுத்துருப்பாங்க. ஃபஸ்ட்டு 2 மார்க்லாம் கொடுத்துருப்பாங்க சாப்டர் வைஸ், அப்புறம் 3 மார்க்லாம், அப்புறம் வந்து 5 மார்க்லாம் கொடுத்துருப்பாங்க. அது இதான் வந்து பார்த்தீங்கன்னா கம்புக்கில் இருக்கும். அதுக்கடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா objective type questions, created question, ஒவ்வொரு சாப்டர் வைஸ் வந்து ஒரு 10 10 கொஷின்ஸ் வந்து கிரியேட்டட் கொஷின்ஸ் வந்து உங்களுக்கு இருக்கும். மொத்தம் 12 சாப்டருக்கு 120 கொஷின்ஸ் வந்து கிரியேட்டட் கொஷின்ஸ் இருக்கும். Chapter wise created 1 mark முடிஞ்சதுக்கப்புறம் மாடல் கொஷின் பேப்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. ஸோ மாடல் கொஷின் பேப்பர் ஒரு 6 8 கொஷின் பேப்பர் கொடுத்துருப்பாங்க. அதுக்கடுத்தது அதை எவால்வேட் பண்ணி அதோட ஆன்சர் கீ கொடுத்துருப்பாங்க. பின்னாடி ஆன்சர் கீ கொடுத்து அதில் வந்து எப்படி வந்து எவால்வேட் பண்ணுவாங்க, எப்படி ஸ்டெப் பை ஸ்டெப் மார்க் கொடுப்பாங்க, எந்த ஸ்டெப் எழுதுனா 1 மார்க், எந்த ஸ்டெப் எழுதுனா 2 மார்க் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டெப் பை ஸ்டெப் மார்க்ஸ் வந்து கொடுத்துருப்பாங்க. இதுதான் வந்து மேக்ஸில் இருக்கிற கம்பு கொஷின்ஸ் 12th. சரிங்களா? இந்த ரெண்டு புக்கு வந்து ஒவ்வொரு புக்கும் காஸ்ட் வந்து 160 ரூபா. சரிங்களா? இது எங்கே கிடைக்கும் அப்படின்னா நம்மளுடைய ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்டோட சிஓ ஆஃபீஸில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம இதை போயிட்டு வாங்கிக்கலாம். நம்ம தனிப்பட்ட முறையிலையும் போயிட்டு நீங்கள் பைசா பே பண்ணி வாங்கிக்கலாம், இல்லை ஸ்கூல் மூலிமா நீங்கள் வாங்கிக்கலாம். சரி, அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா model question paper. So model question paper அப்படின்னா மற்ற சப்ஜெக்ட் இருக்குல்ல, இப்போ நம்ம சொன்னது மேக்ஸ் மட்டும், மற்ற subject Tamil, English, physics, chemistry. So மற்ற சப்ஜெக்டோட மாடல் கொஷின் பேப்பர் ஒவ்வொரு சப்ஜெக்ட்டும் 6 செட்டு கொஷின் பேப்பர் வந்து பார்த்திங்கன்னா மாடல் கொஷின் பேப்பர் கொடுத்துருக்காங்க. அது தனி புக்கு. சரிங்களா? ஸோ அதோட காஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா 120 ரூபா. ஸோ அதோட காஸ்ட்டு. அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய 10th standard, இதான் +2வில் இருக்கிறது. அதே மாதிரி 12த்தில் வந்து பார்த்திங்கன்னா ஃபிசிக்ஸோட ப்ராப்ளம்ஸ் இருக்குல்ல, அதுக்கு தனியாக ஒரு புக் இருக்குது. அதோட காஸ்ட் வந்து 70 ருபீஸ், 70 ரூபா அதோட காஸ்ட்டு. ஸோ அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா 10th. So 10th என்னென்ன புக் இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். இப்போது அடுத்ததாக 10th பாருங்கள். 10த்துக்கு வந்து என்னென்னா ரெண்டு புக் இருக்குது. ஒன்று வந்து சொல்யூஷன் புக்கு மேக்ஸ், 10th மேக்ஸில் இருக்கிற எக்ஸசைஸ் ப்ராப்ளம்ஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒர்க் அவுட் பண்ணி கொடுத்துருப்பாங்க. Tamil medium, English medium. So தனித்தனியான புக்கு. இதோட காஸ்ட் வந்து 175 ரூபாய் ஒரு புக்கோட விலை வந்து பார்த்திங்கன்னா காஸ்ட்டு. அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா மாடல் கொஷின் பேப்பர். எப்படி நம்ம 12th எப்படி மாடல் கொஷின் பேப்பர் பார்த்தோமோ அது மாதிரி 10த்துக்கும் மாடல் கொஷின் பேப்பர் 5 சப்ஜெக்ட்ஸும் 6 செட்டு கொஷின் பேப்பர் வந்து மாடல் கொஷின் பேப்பர் இருக்கும். ஸோ அது தனி புக்கு. அதோட காஸ்ட் வந்து 120 ரூபாய், 120 ருபீஸு. ஸோ இந்த இப்போ நம்ம சொன்ன புக்கு எல்லாமே உங்களுக்கு எங்கே கிடைக்கும் அப்படின்னா ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்டோட சிஓ ஆஃபீஸில் மட்டும் தான் கிடைக்கும், வேறு எங்கேயுமே கிடைக்காது. நீங்கள் அந்த சிஓ ஆஃபீஸில் போய்ட்டு நீங்கள் தனிப்பட்ட முறையில் பேரண்ட்டை போய்ட்டு வாங்கினாலும் சரி, ஸ்டூடெண்ட்டாக போய்ட்டு வாங்கினாலும் சரி, ஸ்கூல் மூலிமா வாங்கினாலும் சரி, தனிப்பட்ட முறையில் கூட போய்ட்டு வாங்கிக்கலாம் அமௌண்ட்டு பே பண்ணி. ஆனால் வேறு எங்கேயுமே கடையில் கிடைக்காது. உங்களுக்கு வந்து சிஓ ஆஃபீஸில் மட்டும்தான் கிடைக்கும். இப்போது எல்லா சிஓ ஆஃபீஸ்லையுமே அவைலபிளாக இருக்குது. எவ்வளோ சீக்கிரத்தில் போய்ட்டு வாங்க முடியுமோ வாங்குங்க. வேறு ஏதாவது உங்களுக்கு இந்த புக்கை பற்றின டவுட்ஸ் ஏதாவது இருந்தால் உங்கள் கமெண்ட் செக்ஷனில் மென்ஷன் பண்ணுங்கள். இந்த புத்தகம் வந்து நாங்கள் எங்களால் நேரடியாக போய் வாங்க முடியாது சார், அதுக்கு என்ன பண்ணுறது அப்படின்னா நம்மளுடைய சேனலில் எல்லாமே நம்ம பிடிஎஃப்பில் நம்ம வந்து அப்லோட் பண்ணியிருக்கோம், வித் ஆன்சரோடு அப்லோட் பண்ணியிருக்கோம். மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்மளுடைய சேனல்ஸ் பாருங்கள். PTA solution book, PTA வந்து மாடல் கொஷின் பேப்பர் எல்லா சப்ஜெக்ட்டுமே நம்ம அப்லோட் பண்ணியிருக்கோம். லாஸ்ட் இயரும் வந்து இப்போ நியூ எடிஷனும் அப்லோட் பண்ணியிருக்கோம். மறக்காமல் நம்மளுடைய சேனலை பார்த்து டவுன்லோட் பண்ணிக்கோங்க பிடிஎஃப் ஃபார்மேட்டில்.